சிபிஐயை கொண்டு விஜயை வளைக்க முயல்கிறதா பாரதிய ஜனதா? காங்கிரஸில் சில கலக குரல்களை எழுப்பிவிட்டிருக்கக்கூடிய அந்த கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சியை இரண்டாக பிளவுபடுத்தியிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா இப்பொழுது இறுதியாக தவெக பக்கம் தன்னுடைய பார்வையை திருப்பியிருக்கிறது. எதிர்பார்க்காத வளர்ச்சியை விஜய் எட்டிவிட்டார் என்பதாகவே அது கருதுகிறது. அதனாலேயே எப்படியாவது அந்த வளர்ச்சியை தடுக்க வேண்டும் என்று அது முயல்கிறது. அதனாலேயே அதற்கு கிடைத்த அழகான ஓர் வாய்ப்பு சிபிஐ. ஏற்கனவே ஜனநாயகன் திரைப்படத்தை திரைப்பட தணிக்கைத்துறை வாயிலாக முடக்கி வைத்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா இப்பொழுது சிபிஐயை கொண்டு விஜயை தன்னுடைய வலைக்குள் சிக்க வைக்க முயல்கிறது. வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் எப்படியாவது விஜயை தவெகவை அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணிக்குள் கொண்டு வந்து சேர்த்துவிட வேண்டும் என்று இறுதி வரை முயன்று பார்க்க தொடங்கியிருக்கிறது. ஆனால் அந்த முயற்சி அதற்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவையை ஏற்படுத்தும் என்பதே உண்மையாகும். தவெக முழுக்க முழுக்க விஜயை மட்டுமே நம்பி இயங்கக்கூடிய கட்சி. அந்த தொண்டர்கள் விஜயை மட்டுமே முதல்வராக ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில் இங்கே தவெகவை இரண்டாம் கட்ட நிலைக்கு கொண்டு செல்வதற்கான முயற்சியை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். என்ன இருந்தாலும் விஜய் அவர்களினுடைய வளர்ச்சி நாளுக்கு நாள் பெருகி கொண்டுதான் இருக்கிறது என்பதுதான் உண்மை. வரும் தேர்தலில் கண்டிப்பாக அதற்கான எதிரொலிப்பை நாம் பார்க்கலாம். அடுத்த ஒரு காணொலியில் காண்போம். வணக்கம்.